எபிசோட் நாற்பத்தி மூன்று. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். உங்களுக்கு கவிதையெல்லாம் வருமா? சூப்பருங்க பரத், எத்தனை யதார்த்தமா அழகா வர்ணனையோட. அவங்க அழகா இல்ல உங்க கவிதை அழகான்னு தெரியல. அப்படியெல்லாம் இல்லைங்க, சொல்லப்போனா அவங்களாலதான் என்னோட கவிதையே அழகா ஆச்சு. உங்களுக்காக வரும்போது அவங்களையும் பாத்திர மாட்டோமான்னு என் மனசு தவிச்சுது. ஆனா அவங்க கார்த்திக்குன்னு பிள்ளையே இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்றது எனக்கு ஒன்றும் புரியல என்று சொல்லியபடியே கண் கலங்கினாள். ஆஹ் சாரிங்க பிரணவ், நான் என்ன பண்றதுன்னு தெரியல என்றான் பிரணவின் கையை பிடித்தபடியே. என்னங்க இவ்வளவு தூரம் வந்து உதவி பண்ணியிருக்கீங்க, அதுவே பெரிய விஷயம், பரவாயில்ல. ஆஹ் இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான் நீங்க சொல்றது. ஆஹ் நீங்க இவ்வளோ கான்ஃபிடண்டா சொல்லும் பொழுது கண்டிப்பா ஆஹ் இதுதான் அவனோட வீடுன்னு தெரியுது. பட் ஏன் மறைக்கணும்னு தான் தெரியல. இதுக்கான பதில் நீங்க சொன்ன அந்த சாந்தியை மீட் பண்ணா தன்னால தெரிய வரும்னு என் மனசு சொல்லுது. எனிவே இப்போ இங்கிருந்து நம்ம கிளம்பலாம் என்று சொல்லி முடிக்கும் முன் பிரணவுக்கு திவிஸ்ரீயிடமிருந்து கால் வர பிரணவ் பரத்தை பார்த்து ஒன் மினிட் கால் பேசிட்டு வந்துட்டுமா? பரவாயில்லங்க போங்க என்று சொல்ல அவனை விட்டு ஒரு அடி தள்ளி நின்று காலை எடுத்து பேசினான் பிரணவ். ஆஹ் சொல்லுங்க ஸ்ரீ என்றான். பிரணவ், இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? உம் சொல்லுங்க, என்ன சொல்லுங்க? இல்ல நான் அம்மாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன், அம்மா உங்ககிட்ட பேசணுமா, ஆஹ் ஒரு நிமிஷம் பேசுறீங்களா? இல்ல ஸ்ரீ, நான் கொஞ்சம் என்று அவன் சொல்வதை அவள் காதில் வாங்குவதற்கு முன் அம்மாவிடம் அவள் போனை கொடுக்க அம்மா மறுமுனையில், ஆஹ் தம்பி எப்படி இருக்கீங்க என்று கேட்க, ஆமா நல்லா இருக்கேன், சொல்லுங்கம்மா நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லபடியா டிராவல் முடிஞ்சு வந்தாச்சா? ஆஹ் நல்லபடியா வந்துட்டேன் தம்பி. ஆஹ் திவ்யா எல்லாத்தையும் சொன்னா, ரொம்ப சந்தோஷங்க. ஆஹ் இந்த காலத்துல இப்படியும் இருக்காங்களான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆஹ் வீட்டுக்கு வாங்களேன், ஒரு வாய் காஃபி குடிச்சிட்டு போவீங்க என்றார். ஆஹ் கண்டிப்பாம்மா நான் வரேன், இப்ப கொஞ்சம் நான் வெளியில ஒரு வேலையா இருக்கேன், ஆஹ் நான் முடிச்சிட்டு உங்களுக்கு அப்புறம் கால் பண்ணவா? ஆஹ் தப்பா எடுத்துக்காதீங்க என்றான். இல்ல நீங்க பாருங்க தம்பி, நீங்க முடிச்சிட்டு வாங்க, ஆனா மறந்துடாதீங்க, கண்டிப்பா வீட்டுக்கு வாங்க சரிங்களா? நான் திவ்யா கிட்ட நான் வந்து மொபைலை கொடுக்கட்டுமா என்று அம்மா திவ்யாவிடம் மொபைலை கொடுக்க அதற்குள் பிரணவ் மொபைலை கட் செய்து, ஆ போலாம் பரத் என்று சொல்ல பரத் பைக்கை ஸ்டார்ட் செய்ய பிரணவ் பின்னாடி ஏறி உட்கார பைக் கிளம்ப பிரணவ் பரத்திடம் பேச்சு கொடுக்க, என்னங்க பரத், இப்போ கார்த்திகை கண்டுபிடிக்கிறதா இல்ல அவரோட தங்கச்சியை சாந்தியை கண்டுபிடிக்கிறதா? எனக்கு என்னமோ ஆஹ் கார்த்திகை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சாந்தியை கண்டுபிடிச்சாதான் சரியா இருக்கும்னு தோணுது. எனக்கு இப்போதைக்கு லேசா சரக்க போட்டுட்டு தூங்கணும் போல இருக்கு. சரி, இப்போ நான் உங்களை எங்க இறக்கி விடணும் சொல்லுங்க என்றான் பரத். மெயின் ரோட்ல இறக்கி விட்டுடுங்க, நான் இன்னொருத்தரை பார்க்கணும். ஆஹ் சரி, ஈவினிங் மீட் பண்ணலாமா? ம் என்றான் பரத். கண்டிப்பா பார்க்கலாம், ஆஹ் நான் கால் பண்றேன். ஓகே என்று சொல்ல மெயின் ரோட் வர வண்டியை ஓரம் நிறுத்தி பிரணவ் இறங்க, எனிவே thanks Bharat, ம் thanks என்று இருவரும் மாறி மாறி சொல்லிக்கொள்ள, சரி அப்போ ஈவினிங் என்ன டைம் பார்க்கலாம், ஆஹ் அதையும் சொல்லிடுங்களேன் என்றான் பிரணவ். ஆஹ் ஆறு மணிக்கு வரட்டா? ம் ஓகே. எங்க வரணும்? பர்ஃபெக்ட் ஹோட்டல்ல ரூம் போட்டு இருக்கேன். சரி அப்போ ஈவினிங் பார்க்கலாம், நான் போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம் போடணும், ஆஹ் நான் கிளம்புறேன், ஈவினிங் பார்க்கலாம் என்று சொல்லி கிளம்ப குளித்து விட்டு கிச்சன் போக அம்மா சப்பாத்தியை தட்டில் வைக்க அவளிடம், அம்மா எதுக்கு இத்தனை சப்பாத்தி, ரெண்டு போதும், சாப்பிடு, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல அடுத்தவங்க வீட்டுக்கு போறவ நீ. மா சொன்னா கேளு, என்னால முடியாதும்மா, எனக்கு ஒண்ணு போதும்மா, ப்ளீஸ். இந்த காலத்து பொண்ணுங்க எங்க சொன்னதை கேக்குறாங்க. பாருவின் கண்கள் கலங்கியது. அதை பார்த்து விட்ட அம்மா, ஏய் நான் ஒண்ணுமே சொல்லலையேடி, எதுக்கு வந்ததும் வராதும் அதுக்குள்ள கண்ணு கலங்குற? சரி நான் எல்லா சப்பாத்தியும் எடுத்துடுறேன், ஒண்ணு மட்டும் சாப்பிடு என்று சொல்லியபடியே அருகில் வந்து அவள் தட்டில் உள்ள சப்பாத்தியை எடுக்க பாரு அம்மாவின் கையை பிடித்து அம்மாவை அப்படியே கட்டிப்பிடிக்க அவளின் கண்களில் இருந்து கண்ணீர் வடிய பதறிய அம்மா, என்ன என்று புரியாமல் பாரு முன்னாடி, என்ன ஆச்சு, நீ திடீர்னு வரும்போதே எனக்கு பக்குன்னு இருந்துச்சு, என்ன சொல்லு சொல்லு பாரு. இல்லம்மா. என்ன நீ அலறத பார்த்தா எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுது, என்னன்னு சொல்லு. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.